அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கூறும் தகவல்களில் வந்து நேற்று வந்து ஒரு பதிவு செஞ்சுருந்தேன். இது வந்து ஏழு ஆயத்துக்களை கொண்டது. அதுக்கு வந்து புகாரியில் உள்ள ஆதாரம். இது ரொம்ப ஆதாரபூர்வமான ஹதீஸு அப்படிங்கிறதையும் நான் பதிவு செஞ்சுருந்தேன். அதில் வந்து இந்த இதா இருக்குல்ல, இங்கே ஆறு போட்டிருக்கு அப்படி சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி ஆயத்து ரீதியாக போடலை. சரி, இந்த ஆறு போட்டிருக்காங்களா? இப்போ இதே மாதிரி ஒரு அம்மை ஜூஸை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இது நான் மதர்சால பிள்ளைங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தது. இதில் இருக்கா கீழே? இல்லை. சரி, இது இல்லையா? ஆனால் இங்கே பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதுலேயே ஆயத்து நம்பர் என்ன கொடுத்துருக்கு? ரெண்டு கொடுத்துருக்கு. புரியுதுங்களா? அப்போது நம்ம நல்லா மனசில் பதிச்சுக்கணும், நம்பர்ஸ் என்பது பிற்காலத்தில் வந்தது அப்படிங்கிறது. இப்போ இந்த எழுத்துக்கள் முறை இருக்குல்ல, இதே உஸ்மானியாவுடைய முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதை வச்சு அப்படி சொல்கிறோன்னா இப்போ நம்ம பார்ப்போம். இந்த ஹயாத்தன்கிற வார்த்தை இருக்கா, இந்த இடத்துல இந்த வாவ் கொடுத்துருக்காங்களா, இதை தான் உஸ்மானியா முறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே யுகீமூன ஸ்வலாத்த, இந்த இடத்துல வாவ் அதிகப்படியாக கொடுத்துருக்கா. இந்த சலாத்துங்கிற வார்த்தை இந்த வாவ் இல்லாமல் எழுதுறது, ஜக்காத்துங்கிற வார்த்தையை வாவ் இல்லாமல் எழுதுறது, ஹயாத்துங்கிற வார்த்தைக்கு வாவ் இல்லாமல் எழுதுறது கரெக்டு தான். ஆனால் இது யார் முறை இப்படி வாவ் போட்டு எழுதிருக்கு எழுதியிருக்கிறது அப்படின்னு கேட்டால் உஸ்மானியா முறை. இன்னொரு விஷயத்தை பதிவு செய்கிறேன். இப்போ இப்படி நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக சொல்லலாம். வாக்கீமு ஸ்வலாத்த வாத்து ஜக்காத்த இப்படி அலிஃப் போட்டு பயன்படுத்தலாம். சரிங்களா? அந்த உஸ்மானியா முறையில் தான் இந்த வாவுங்கிறது வரும். இந்த ஏழாவது சூறா ஐம்பத்தாறாவது ஆயத்தில் பாருங்கள், இன்ன ரஹ்மத்தல்லாஹி அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த ரஹ்மத்தை அப்படிங்கிறது வந்து இந்த தே வந்து எப்படிப்பட்ட தே? பெரிய தே. இதை நம்ம வந்து எப்படி பதிவு செய்யலாம்? நம்ம வந்து ஆல்ரெடி மதர்சால படிச்சிருப்போம். ஏன்னா அப்படி உள்ளவங்கள பாருங்கள், குட்டி தே தான். நியாமத்துக்கு ரஹ்மத்துக்கெல்லாம் என்ன செய்வாங்க? இந்த நியாமத்தல்லா, ரஹ்ம, நியாமத்துல்லா இல்லை ரஹ்மத்துல்லா இப்படி பயன்படுத்தினா இந்த சின்ன தே தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இங்கே பெரிய தே என்ன செஞ்சுருக்காங்க, போட்டிருக்காங்க. இதனால் தவறு என்பது கிடையாது. அர்த்தம் மாறுபடுமான்னு கேட்டால் கிடையாது இந்த இடத்துல. ஆனால் இது யாருடைய முறை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால் உஸ்மானியா முறை. ஏன்னா உஸ்மானிய முறை தான் இந்த வ இந்த சலாத்தில், ஜக்காத்தில், ஹயாத்துலலாம் வா வர்றது. இந்த இடத்துல பெரிய தே, இந்த ஆயத்தில் இந்த இடத்துல பெரிய தே வர்றதும் உஸ்மானிய முறை. இது போன்ற தகவலுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்மையை நாடி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் தெரிஞ்சு தெளிவடைஞ்சு இருப்பது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.